Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெறும் ஒரே மாதத்துக்குள்ளே நம்ம முடியை நல்லா ஷைனிங்காக பள பளன்னு மின்ன வைக்கக்கூடிய ஒரு அழகான ஹேர் பேக்கை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். இதில் அப்படிப்பட்ட பொருட்கள் தான் சேர்த்துருக்கேன். அது என்னென்ன பொருள், அந்த பொருளை வச்சு எப்படி இதை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதை ப்ரிப்பேர் பண்ண இந்த நாலே நாலு பொருள் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். என்னென்னா, ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா தயிர் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸு. இந்த தயிர் வந்து நம்ம முடியை நல்லா ஷைனிங் ஆக்கவும் நம்ம தலையில் இருக்கிற பொடுகை போக்க ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால் நான் தயிர் எடுத்திருக்கேன். அப்புறம் என்ன எடுத்திருக்கேன்னா ஆலோவேரா ஜெல் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நேச்சுரலாக கிடச்சிச்சின்னா ரொம்பவே பெனிஃபிட்ஸ். நான் கடையில் வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா, வேக வச்சு நம்ம சாப்பிட்ற நார்மல் அரிசியை வேக வச்சு சாப்பிடுவோம்ல, அந்த அரிசி தான் ஃப்ரெண்ட்ஸ். வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது வந்து எதுக்கு அப்படின்னா நம்ம முடியை நல்லா ஷைனிங்காக பள பளன்னு மின்றதுக்காண்டி இது எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா ஆல்மண்ட் ஆயில், அதாவது பாதாம் ஆயில் அப்படி சொல்லுவாங்க. இது வந்து வாசனைக்காக சேர்த்துருக்கேன். இந்த நாலே நாலு பொருளை வச்சு தான் ஒரு ஈஸியான ரெமெடி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு அதுக்கு இந்த மாதிரியான ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எடுத்து வேக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த அரிசி எடுத்து சேர்த்துக்கலாம். ரெண்டாவது கர்டு, அடுத்து ஆலோவேரா ஜெல், லாஸ்ட்டாக ஆல்மண்ட் ஆயில். லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க, ரொம்ப ஊற்றணும். இப்போது ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இது ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நான் ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது அப்படியே உங்கள் தலைக்கு அப்ளை பண்ண வேண்டியதுதான். இதை உங்கள் உச்சந்தலையில் இருந்து உங்கள் முடியோட நுனி வரைக்கும் நல்லா மசாஜ் செஞ்சுக்கோங்க. செஞ்சுட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற விட்டுருங்க. அப்புறம் உங்கள்கிட்ட இருக்கிற மைல்டான ஷாம்புவோ இல்லை சீயக்காவே கொண்டு உங்கள் தலையை அலசிட்டு வாங்க. இப்படி வாரத்தில் 2 நாள் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்குள்ளே உங்கள் முடி நல்லா ஷைனிங்காக பளபளன்னு மின்ன ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லை, உங்கள் முடி கொட்டுறது நின்று முடி நல்லா அடர்த்தியாக வளர ஆரம்பிக்கும். உங்கள் முடி நல்லா வாசனையாகவும் இருக்கும். அதனால தான் நம்ம ஆல்மண்ட் ஆயில் சேர்த்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.